தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த தேர்தலிலும் இதுவரை இல்லாதது, எப்படியாவது இந்த கூட்டணியில் எங்களுக்கு இடம் கிடைக்குமா, இதுதான் சின்ன சின்ன கட்சிகளுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம், ம்.
இப்ப என்னன்னா இந்த திமுக கூப்பிடுறாங்க, தாவேக்கால கூப்பிடுறாங்க, இது மாதிரி ஒரு கூட்டம். யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன்.
கட்சி, ஓபிஎஸ்.
காங்கிரஸ் இந்த நீ கொடுக்குறியா நான் தாவேக்காவோட போகட்டுமா என்று. இந்த ரெண்டு இதுலயுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
யாருமே ம், ம், ம். எடப்பாடியை சின்ன கட்சிகள் கூட ஒரு ஆளாவே மதிக்கலையா? ரொம்ப வீக்கா தான் பாக்குறாங்களா?
அவர் யாரப்பா மதிச்சாரு? நீங்க மற்றவர்கள் அவரை மதிக்கிறதுக்கு இவர் யாரை மதிச்சிருக்காருன்னு கேக்குறேன்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
நீங்க நம்ம நாலு பேரை வாங்க என்னம்னா அவங்களும் அண்ணே வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இவர் அதுக்கே தயாரா இல்லையே, எல்லாம் இவர் போங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா இப்போ ஒரு
இன்னும் ஏன் போகாம இருக்கிறீங்க? எல்லாம் சீக்கிரம் முடிவு எடுத்து கிளம்புங்கப்பா.
ம், ம்.
கட்சி ஒரு கட்சி அந்த ஷெல் இது மட்டும் பெயரளவுக்கு கட்சி பொதுச் செயலாளர்னு இருந்தா போதும்.
ம், ம். ம், ம்.
அதிமுகவை திக, அதாவது கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை போல சுருக்கி கொண்டு வர்றாரு.
ம், ம்.
அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய செயல்பாடுகளுக்கு ஒப்பானதாக இருக்காது.
ம், ம். ம், ம்.
ராம்தாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு ஒப்பானதாக இருக்கும்.
ம், ம். வர்றவன் வா போறவன் போ அப்படிங்கிற வெற்றியை குறி வைக்காம
இல்ல, ஒரு ஒரு சில மாவட்டங்களுக்குள்ள ஆனதாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்களுக்குள்ள ஆனதாக, அந்த மாதிரி ஆயிடும்.
ஒரு ஒரு சமம் ஆனதாங்க. ம், ம்.